Hi friends, welcome to RedeXmedia. Sorry, ஒரு வாரமாக என்னால் வீடியோ போட முடியல. இப்போது நான் டெல்லியிலேருந்து தான் இந்த வீடியோ பதிவு செய்துட்ருக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட முடியல. ஸோ நிறைய பேர் வந்து ஹர்ஷா சாய் இவரை பற்றி தான் இன்றைக்கி எல்லா social media விலையும் வைரல் ஆகிட்டுருக்கு. இவர் என்ன தப்பு பண்ணார்? மக்களுக்கு நிறைய நல்லதை தான் பண்ணார். வாரி வாரி பணத்தை கொட்டினார். ஏழைப்பட்டவங்களுக்கு அவங்களோட கஷ்டத்தை அறிஞ்சு அவங்க வீட்டுக்கே போய் சர்ப்ரைஸாக பணத்தை கொடுத்துட்ருப்பாரு. சர்ப்ரைஸாக வாஷிங் மிஷின் வாங்கி கொடுப்பாரு, சர்ப்ரைஸாக வீடு கட்டி கொடுப்பாரு, சர்ப்ரைஸாக சைக்கிள் வாங்கி கொடுப்பாரு. இந்த மாதிரி நிறையா நலத்திட்ட உதவிகள்லாம் நிறையா பண்ணிட்டு இருப்பார். பாலிட்டிக்ஸில் இருக்கவங்க கூட இந்த அளவுக்கு உதவி பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உதவி பண்ணக்கூடிய ஹர்ஷா சாயை வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் நம்ம பாலா, ராகவா லாரன்ஸ் இவங்கெல்லாம் செய்து அந்த பப்ளிசிட்டி எடுத்தாங்க இல்லையா, அதே மோகத்தில் தான் இவரும் பப்ளிசிட்டி எடுத்து பொதுமக்களுக்கு நல்லதை செய்தார். நல்லதை செய்ததுனால இன்னைக்கு போலீஸ், ஹைதராபாத் போலீஸ் வந்து நர்சி நரசிங்க போலீஸ் ஸ்டேஷன் ஹைதராபாத்தில் இவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க? இந்த சினிமா நடிகை என்ன காரணத்தின் பேர் இவங்க மேலே வந்து கேஸ் பதிவு செய்திருக்கிறாங்க? இதுக்கு ஹர்ஷா சாய் வந்து கண்டனம் தெரிவிச்சாரா இல்லையா? ஏன்னா இவரை பற்றி நானே நிறைய விஷயங்களை பேசணும்னு இருந்தேன். ஆனால் எதிர்பாராத விதமாக இன்னைக்கு பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ஸோ ஹர்ஷா சாயை பற்றி இன்னும் முழு டீட்டெயிலோட இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
రైట్?
ఓకే.
ఒకవేళ నాకు తప్పు ఆలోచనలు ఉన్నాయి అనుకుంటే, అది నేను నే- నీకు హానికరంగా ఉంటాను అనుకుంటే, అమ్మ గుర్తుపెట్టుకో, ఒక్కడవతలోని బావిలో తోయడానికి ఇంకో గిరి పడిపోతే.
కాదు మీరు.
కోసం ఇది నేను తెరిచిన ఫ్రీ పెట్రోల్ బంక్. ఇక్కడ వచ్చే మా కస్టమర్స్ మీరు ఫ్యాట్ లూజ్ అవ్వడానికి చాలా ట్రై చేస్తారు.
வந்து அப்பா அம்மா அப்பா ஹர்ஷா சாயோட அம்மா வந்து சின்ன வயசுல இறந்துருக்கிறாங்க. தன்னம்பிக்கையோடு படித்து வளர்ந்த ஒரு இளைஞன் தான். அம்மா சின்ன வயசுலேயே நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க, நம்ம நிறைய ஏழை மக்களுக்கு வந்து உதவி செய்யணும், நம்மளுக்கு இல்லைன்னா கூட நம்ம அவங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம அவங்களுக்கு சேவை செய்து அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன ஒரு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வகையில் இந்த ஹர்ஷா சாய்க்கு வந்து ஊட்டி ஊட்டி வளர்த்தாங்க அம்மா. அம்மா சின்ன வயசில் இறந்துட்டாங்க. ஏழு வயசாக இருக்கும்போதே அம்மா வந்து இறந்துட்டாங்க, சாயோட அம்மா. அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். ஹர்ஷா வந்து ஒரு ஏழைப்பட்ட இளைஞன் கிடையாது, ரொம்ப பணக்கார வீட்டு பையன்தான். பட் இருந்தாலும் தான் அப்பங்காசில் ஒரு ரூபாய் எடுத்து யூஸ் பண்ணாமல் தன்னோட உழைப்பில் மட்டும் சம்பாரித்து அந்த பணத்தில் நிறையா அனாதை குழந்தைங்களுக்கும் நிறையா ஏழை மக்களுக்கும் இந்த பணத்தை வாரி வாரி வணங்கிட்டு இருந்தார். இவர் இந்த லாக்டவுன் கொரோனா காலத்தில் வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம், லாக்டவுன் கொரோனா காலத்தில் எல்லாருமே பாதிக்கப்பட்டாங்க. அந்த டைமில் இவர் வந்து நம்ம ஒரு யூடியூப் சேனல் தொடங்கினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறோமே, நம்ம ஏன் ஒரு யூடியூப் சேனல் தொடங்கக்கூடாதுன்னு ஒரு யூடியூப் சேனல் தொடங்க ஆரம்பிக்கிறாரு. நண்பர்கள்லாம் கூப்பிட்டு ஒரு அட்வைஸ் கேட்குறாரு, ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி நம்ம வந்து ஒரு பெரிய லெவலில் நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க எல்லாருமே கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ் என்னென்னா, ஃபிட்னஸை பற்றி நீங்கள் வீடியோ போடுங்க, ஃபிட்னஸை பற்றி வீடியோ போட்டிங்கன்னா கண்டிப்பாக பெரிய லெவலில் வைரல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. இந்த lockdown two thousand nineteen and eighteen பீரியடில் இவர் யூடியூப் சேனல் தொடங்குறாரு. அந்த ஒரு வருஷத்தில் மட்டும் கிட்டத்தட்ட Two thousand subscriber Harsha வந்து வாங்குறாரு. இந்த டூ தௌசண்ட் சப்ஸ்கிரைபரில் சொல்லிக்கிற மாதிரி ஸ்டார்டிங்கில் வந்து அவ்வளோ ஒன்றும் பரபரப்பாக பேசப்படலை. ஆனால் போக போக பெரிய லெவலில் இவருக்கு ஈர்ப்பு ஈர்க்கப்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு ஃபிட்னஸ் வீடியோ வந்து பொதுமக்கள் வந்து விழிப்புணர்ச்சியாக இவர் வந்து நிறையா வீடியோ வந்து மேக்கிங் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவரோட டான்ஸிங் டான்ஸிங்கில் ரொம்ப ஆர்வமாக இருக்கக்கூடிய இவர் தன்னோட நண்பர்கள் கூட சேர்ந்து டான்ஸிங் வீடியோ பண்ணார். அந்த வீடியோ பயங்கரமாக வைரல் ஆச்சு. ஓரளவுக்கு சம்பாதிக்க ஆரம்பித்தார். ஃபஸ்ட்டு வந்து ஃபிட்னஸை ஓப்பன் பண்ணார் யூடியூப்பில். அதுக்கப்புறம் டான்ஸிங்கை வந்து இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பித்தார். உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம ஆசைப்பட்ட காரை ஒன்று வாங்கணும், நம்மளோட ட்ரீம் கார் ஒன்று இருக்கே, இப்போ வந்திருக்கிற இந்த பணத்தில் நம்ம ட்ரீம் கார் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு அவரோட ஒரு இருபது லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள ஒரு காரை ஒன்று வாங்க போகிறாரு. அந்த காரை எப்படி வாங்க போகிறாருன்னா, கிட்டத்தட்ட நாலு லட்ச ரூபாய் வெறியும் பத்து ரூபாய் சில்லறையை மட்டும் கொடுத்து ஒரு கண்டென்ட் மேக் பண்ணி ஒரு ஷோரூமில் போயிட்டு பத்து ரூபாய் காயினை மட்டும் நாலு லட்ச ரூபாய்க்கு அந்த காயினை எடுத்துன்னு போய் கொடுத்து காரை வந்து புக் பண்ணுறாரு. அவர் அந்த கார் புக் பண்ணும்போது சும்மா இருப்பாரா? இந்த சில்லறை காயினை கொடுத்து கூட அதுவும் ஒரு பெரிய லெவலில் கண்டென்ட் வீடியோ பண்ணி அதுவும் யூடியூப்பில் போட்டு வைரலாக்கி அது மூலியமாகவும் இன்கம் சம்பாரிச்சார். இவர் வந்து ஒரு ஒரு கண்டென்ட்டாக புது புது கண்டென்ட்டாக யோசிச்சு யோசிச்சு கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு நபர். அதுவும் தனி மனிதனாக ஒரே ஒரு மனுஷன். அதுவும் எத்தனை லாங்குவேஜ், தமிழ், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி, இந்த மாதிரி மல்டிபிள் லாங்குவேஜில் யூடியூப் சேனல் ஆரம்பித்து உலகம் ஃபுல்லாக இவர் பரபரப்பாக பேசப்பட்டார். அதுக்கப்புறம் இன்னொரு கண்டென்ட்டை ஸ்டார்ட் பண்ணார். பேய் வீட்டில் போயிட்டு தூங்குறது, பேய் வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க, இவர் மட்டும் தனியாக போய் தூங்குறது. அதுக்கப்புறம் காட்டுக்குள்ளே போய் பிளாக்ஸ் வீடியோ பண்ணுறது. அதுக்கப்புறம் இவர் பண்ணக்கூடிய ஒரு ஒரு சின்ன சின்ன கண்டென்ட் வீடியோலாம் பெரிய லெவலில் வைரல் ஆகி அதிகமான ஃபாலோவர்ஸை குதிச்சார். அதுக்கப்புறம் ஹைதராபாத்தில் ஒரு பையன், சின்ன பையன் வந்து சைக்கிள் வேணும்னு அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டு அடம் பிடிச்சிருக்கிறான். அவங்க அப்பா அம்மால அந்த பணத்தை அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அவனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்க முடியல. இது எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட இந்த சாய் அந்த பையனை கூப்பிட்டு ஒரு சின்ன சர்ப்ரைஸாக அந்த சைக்கிளை வாங்கி கொடுக்கும்போது தன்னோட சந்தோஷம்னு ஒன்று கிடைச்சது தெரியுங்களா? அவன் வாழ்க்கையிலேயே நாம் நம்மளுக்கு தேவையானதை வாங்கினா கூட நம்மளுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்காது. ஆனால் அடுத்தவங்களுக்கு அவங்க விரும்பின ஒரு விஷயத்த நம்ம ரொம்ப காலமாக அவங்க விரும்பின ஒரு விஷயத்த கிடைக்காத பட்சத்தில் அதை நம்ம வாங்கி கொடுக்கும் போது அதில் ஒரு சந்தோஷத்தை நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா? அந்த சந்தோஷத்தை வந்து சாய் வந்து எதிர்பார்த்தாரு. இந்த மாதிரி புது புது பேட்டர்னில் பொதுமக்களுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் யார் எந்த கஷ்டம் இருந்தாலும், ஒரு வீடு கட்டணும், அவங்க வீடு மழையில் ஒளிவிட்டுருக்கு, அந்த மாதிரி விஷயத்த வந்து ஒரு வீடியோவில் விழிப்புணர்ச்சியாக போட்ட உடனே அடுத்த செகண்ட் அந்த வீட்டுக்கு போய் அந்த வீட்டெல்லாம் இடித்து கூரெல்லாம் ரெடி பண்ணி ஒரு மோல்டு வீடு மாதிரி பண்ணி அவரால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை கொடுத்து ஒரு டிவி, ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்து அந்த வீட்டில் எப்படி ஹாப்பியாக இருக்கணுன்றதை ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கக்கூடிய ஒரு நபர். இந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். பாலா வீடியோ, இந்த ராகவா லாரன்ஸ் எல்லாம் போடுவாங்க வீடியோ, இந்த மாதிரி உதவி செய்கிறோம், இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறேன்னு. இப்போ நிறைய வீடியோ வரதில்லை, எங்கே போனாங்கன்னே தெரியல. வீட்டிலேருந்து யாராலையும் இந்த மாதிரி டெய்லியும் ஒருத்தருக்கு உதவி பண்ணணும்னா ரொம்ப யோசிப்பாங்க. ஆனால் பாலா வந்து பெரிய கோடீஸ்வரர்.
ராகவா லாரன்ஸ் வந்து அவங்க டேடி ரொம்ப கோடீஸ்வரங்க. ஏன்னா அவங்க கையில் அந்த அளவுக்கு பணம் இருக்குது, பொதுமக்களுக்கு வாரி வாரி கொடுத்துட்டு இருக்கிறாங்க, நிறைய உதவி பண்றாரு மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கு. ஆனால் இந்த மாதிரி இண்டிவிஜுவலாக போயிட்டு உதவி பண்ணுறது கூட நூறு வாட்டி யோசிக்கக்கூடிய நிறைய பிஸ்னஸ் பீப்புள் வந்து சினிமா துறையில் இருக்கிறாங்க. பெரிய பெரிய ஜாம்பானுங்கெல்லாம் சினிமா துறையில் இருக்கிறாங்க. அவங்களாம் செய்யாத சாதனையை வந்து இப்போ வளர்ந்துட்டு வந்த ராகவா லாரன்ஸும் பாலாவும் வந்து விழுந்து விழுந்து மக்களுக்கு சேவை செய்கிறாங்க. ஆனால் இது ஒரு தவறான கருத்து. பொதுமக்களை வந்து கஷ்டத்தில் இருக்கும் போது அவங்கள சம்பாதிக்க வைக்கிறதுக்கு ஒரு ஐடியா கொடுக்கணும், இல்லை ஒரு கடை வச்சு கொடுக்கறதுக்கு ஒரு ஐடியா கொடுக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஒருத்தன் பசியில் வந்து பிச்சை எடுக்கிறான்னு வச்சுங்களேன், அவனுக்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு மீன் துண்டோ இல்லை ஒரு கறி துண்டோ நீங்கள் போட்டுறேன்னு வச்சுங்களேன், அந்த செகண்டுக்கு அவனை பசி அடங்கிடும். மறுபடியும் என்ன பண்ணுவான், நாளைக்கும் அதே தட்டை எடுத்துக்கிட்டு தான் போய் நிற்குவாங்க, எனக்கு பிச்சை போடுங்க அப்படின்னு. இது இல்லாமல் அந்த அந்த ரொம்ப புத்திசாலி ஒரு நபர் என்ன பண்ணுன்னா, அவனுக்கு அந்த மீனை தட்டில் போடுறதோட அவனை கையோடு கூட்டு போய் ஒரு மீன் தூண்டல் வாங்கி கொடுத்து கடலில் போயிட்டு மீன் எப்படி பிடிக்கணும்னு நீங்கள் ஒரு வாட்டி கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா அவன் மீண்டும் மீண்டும் போயிட்டு அந்த மீனை பிடிச்சி மீனை பிடிச்சி அவனே சாப்பிட்டுக்குவான். அப்போது அவனை பிச்சைக்காரன்னு சொல்ல மாட்டாங்க, உழைப்பாளின்னு சொல்லுவாங்க, உழைச்சி சம்பாரிச்சு சாப்பிட்றான்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு ஊக்கம் கொடுத்த நபர் யாரு? நீங்கள். அந்த மாதிரி ஒரு சேவையை செய்யணுமே தவிர, நம்ம இதை பண்ணுறோம், நாங்கள் அதை பண்ணுறோம், நாங்கள் போய் எல்லாருக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வீட்டில் கொடுக்குறோம், ஃப்ரிட்ஜு வாங்கி கொடுக்குறோம், டிவி வாங்கி கொடுக்குறோம், கை சைக்கிள் வாங்கி கொடுக்குறோம், பைசைக்கிள் வாங்கி கொடுக்குறோம். இருபத்தஞ்சு வயசு ஆயிட்டு இருக்கிற இந்த சாய் வந்து இந்த அளவுக்கு பொதுமக்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்றாரு, எப்படி உதவி செய்யறாரு? ஒருத்தருக்கு படிப்பு செலவுக்கு பணம் இல்லைன்னா ஓடி போய் பணம் கொடுக்குறாரு. ஒருத்தர் காய்கறி இல்லை ஒரு டைலர் வச்சுட்டு ஒரு மிஷின் வச்சுட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப ஏழ்மையாக இருந்தாக்கா அப்படியே சடனாக ஒரு ஷர்ட்டை கிழிச்சிக்கிறது, அவங்களுக்கு போய் அதை தச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சர்ப்ரைஸ் விசிட்ல அவங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் கொடுக்குறது. இந்த மாதிரி எங்கெல்லாம் மக்கள் கஷ்டப்படுறாங்களோ அவங்க எல்லா இடத்துலையும் போய் பணத்தை வாரி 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 இறக்க ஆரம்பிச்சாரு. அவங்க அப்பா பிஸ்னஸ் பணம் கிடையாது, ஏன்னா அவங்க அப்பா ஆல்ரெடி கோடீஸ்வரன், ஒரு பிஸ்னஸ் மேன். அவங்க பணத்தை ஒரு நயா பைசா அவர் கொடுக்கல. இவர் யூடியூப்ல சம்பாரிச்ச பணத்தையே மக்களுக்கு திருப்பி திருப்பி கொடுத்துட்டு வந்தார். சரிங்களா? அதுக்கப்புறம் இவரை ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோவர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, ஒரு சின்ன பையன் இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது, இவன் இந்த அளவுக்கு உதவி செய்யறான பொதுமக்களுக்கு, ஏன் நாமளும் இவங்க கூட சேர்ந்து உதவி செய்யக்கூடாது, நம்மகிட்டயே பணம் இருக்குதா, நாம ஏன் இவர் இவர் கூட சேர்ந்து நாமளும் ஒரு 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 டீமாக சேர்ந்து ஏன் உதவி பண்ணக்கூடாதுன்னு ஒரு டீமு சேர்க்கிறாரு. அந்த டீமு மூலிமா நிறைய ஸ்டேட்டில் வந்து நிறைய மாவட்டத்தில் வந்து இவங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப் அமைச்சு, ஒரு இன்ஸ்டா குரூப், ஒரு இன்ஸ்டாகிராம் குரூப் அமைச்சு எல்லாரும் ஒன்று கூடி எந்தெந்த மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனை நடக்குதுன்னு உடனே இவருக்கு மெசேஜ் வரும். இவர் வந்து அதை அனலைஸ் பண்ணி இவங்க வீட்டுக்கு இன்னைக்கு இதை பண்ணலாம், இந்த ஸ்டேட்டுக்கு இவங்களுக்கு இது பண்ணலாம், இவர் ஸ்கெடியூல் போட்டு மக்களுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லை, இயர்ஸ் பேக் நீங்கள் பார்த்துருக்கலாம், எல்லாருக்கும் ஃப்ரீ பெட்ரோல் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. இவரோட ஃபோட்டோலாம் வெளியே வச்சு ஒரு பெட்ரோல் பங்க் வாடிக்கை எடுத்து ஒரு நாள் ஃபுல்லாக ஒட்டுமொத்த மக்களுக்கும் பெட்ரோல் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக கொடுத்தாரு. அந்த ஃப்ரீ பெட்ரோலுக்கு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் அந்த அளவுக்கு அப்படியே அல அலை பாஞ்சாங்க பெட்ரோல் பங்க்கில்.
இதை சார்ந்து நிறைய வீடியோ நிறைய நியூஸ் சேனல்லையும் நிறைய யூடியூப் சேனல்லையும் இவரை பற்றி பெரிய லெவலில் வைரல் ஆச்சு. இந்த வீடியோ பார்த்த பொதுமக்கள் எல்லாருமே இவர் மேலே ரொம்ப மதிப்பும் மரியாதையும் கூடிச்சு. யூடியூப் சேனல்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேன்ஸ் ஃபாலோவிங் அதிகமாக ஆர்வமாக உள்ளே வர ஆரம்பித்தாங்க. இது மட்டும் இல்லை, நிறைய ஏழப்பட்ட குழந்தைங்க, நீங்கள் நிறையா சீனெல்லாம் பார்த்துருக்கலாம். ரொம்ப பசியில் வாடிட்டு இருக்கிற, ரொம்ப கிழிஞ்ச துணியை போட்டுக்கிட்டு அழுக்கு செப்பலை போட்டுக்கிட்டு செப்பலே இல்லாமல் கூட நிறைய பேர் வந்து இந்த ரோட் சைடில் இருக்கிறவங்களாம் பெரிய பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்கு அனுமதிக்கிறது இல்லை. பெரிய பெரிய ஹோட்டல் இல்லை, நீங்கள் நார்மல் ஹோட்டல் கூட அந்த வாசலுக்குள்ளே கூட விட மாட்டாங்க. ஏய் வெளியே போய் வெளியே போன்னு துரத்துவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த பிச்சை எடுக்கிறவங்கள வந்து அந்த அளவுக்கு ஒரு கேட்டகரியில் வச்சுருப்பாங்க. எந்த ஹோட்டல்லையும் வந்து அவங்கள அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இதை பார்த்த இந்த ஹரிசாய் வந்து யாரோ வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, எங்கெல்லாம் ஏழை மக்கள் இருக்கிறாங்க, எங்கெல்லாம் ரொம்ப ஏழ்மையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு ஹோட்டலில் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கக்கூடிய அந்த இந்த ஏழைப்பட்டவங்க, அந்த மாதிரி ஹோட்டலுக்கே போக முடியாத அந்த ஏழைப்பட்டவங்களை எல்லாரையும் ஒன்று கூடி ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பெரிய லெவலில் அந்த அவங்க வாழ்க்கையிலே அந்த அளவுக்கு சாப்பிட்ருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஏகபோக விருந்து பெரிய லெவலில் விருந்து கொடுத்து எல்லாரையும் அசத்திருப்பார். இதை சார்ந்தும் பொதுமக்கள் ரொம்ப இவர் மேலே ஒரு மதிப்பும் மரியாதையும் ஒரு ஈர்ப்பு ஈர்க்கப்பட்டது இந்த சாய் மேலே. ஏழைகள் வாழக்கூடிய அந்த பகுதிக்கெல்லாம் போயிட்டு இவரே சென்சஸ் சர்வே எடுப்பார். இந்த சென்சஸ் சர்வே எடுக்கிற முறையில் அந்த வீட்டுக்குள்ளே போகிறது, அந்த வீட்டில் என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லைன்னு இவரே பர்சனலாக போய் அனலைஸ் பண்ணுவார். அது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவங்க கிட்ட இப்போ உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படும், உங்களுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்தால் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்கன்னு கேட்குவாங்க. குழந்தை பிஞ்சு குழந்தை படிக்கிற குழந்தைங்களா இருக்கலாம், இல்லை பேரண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு கை கால் இல்லாமல் ஊனமுற்றவர்களும் இருக்கலாம். அவங்கக்கிட்ட அவங்களோட ஆதங்கத்தையும் அவங்களோட ஆசைகளையும் கேட்க ஆரம்பிக்கிறாரு. அந்த லிஸ்ட்டை எடுத்து அதை மேக் பண்ணி மறாவது நாள் அவங்க வீட்டில் எடுத்துகிட்டு போய் அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது அந்த ஏழை மக்கள் முகத்தில் ஒரு சிரிப்பை பார்க்குவாங்க. அந்த அளவுக்கு ஆனந்தமாக இருக்கும் அந்த சிரிப்பு. இந்த மாதிரி ஒரு சிரிப்பில் தான் பொதுமக்கள் எல்லாருமே ஜோக்கராக ஆயிடுறாங்க, ஏமாந்து போயிடுறாங்க. இந்த ஒரு சாயால, இந்த இருபத்தஞ்சு வயசு வாலிபனால எத்தனை குடும்பத்தை இவரு போய் இந்த மாதிரி பணத்தை கொடுத்து உதவ முடியும்? எத்தனை குடும்பத்துக்கு இவர் அரிசி பருப்பு வாங்கி கொடுக்க முடியும்? எத்தனை குடும்பத்துக்கு இவரால் ஃப்ரிட்ஜு கொடுக்க முடியும்? எத்தனை குடும்பத்துக்கு இவரால் டிவி கொடுக்க முடியும்? எத்தனை குடும்பத்துக்கு இவரால் ஒரு படிப்பு கொடுக்க முடியும்? எத்தனை குடும்பத்துக்கு இவரால் ஒரு வீடு கட்டி கொடுக்க முடியும்? எத்தனை குடும்பத்துக்கு இவர் ஒரு கார் வாங்கி கொடுக்க முடியும்? எத்தனை குடும்பத்துக்கு இவர் வந்து ஒரு டூ வீலர் வாங்கி கொடுக்க முடியும்? எத்தனை குடும்பத்துக்கு கடை இல்லாதவங்களுக்கு கடை வச்சு கொடுக்க முடியும்? எத்தனை பேருக்கு இந்தியாவில் இவர் ஃப்ரீ பெட்ரோலு எத்தனை நாளைக்கு இவரால் ஃப்ரீ பெட்ரோல் கொடுக்க முடியும்? மக்கள் எல்லாம் இதெல்லாம் சிந்திச்சு பார்க்க கூடாதா? மக்கள் எல்லாம் இதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்க கூடாதா? அப்ப இந்த மாதிரி வீடியோ போட்டு கண்டென்ட் பண்ணி பொதுமக்கள் மனசுல வந்து ஒரு சோம்பேறித்தனத்தை உருவாக்குறாங்க. பொதுமக்கள் மனசுல வந்து ஒரு உள்ளத்துக்குள்ள ஒரு தாக்கத்தை உருவாக்குறாங்க. நான் நிறைய வீடியோ பார்த்தேன், பாலா வீடியோ, லாகவா லாரன்ஸ் வீடியோலாம் இந்த மாதிரி டிராக்டர் கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு பணம் கொடுக்கறது, ஸ்கூல் எஜுகேஷனுக்கு பணம் கொடுக்கறது, வேணுன்றவங்களுக்கு உதவி பண்றது, இல்லாதவங்களுக்கு வந்து ஓடி போய் நிற்கிறது, அப்புறம் இந்த திருநங்கைகளை கூப்பிட்டு உதவி பண்ணுறது, ஊனமுற்றவர்கள்லாம் இந்த ஊனமுற்றவர்கள்லாம் கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு வேணுன்ற உதவியை செய்கிறது. ஒரு கட்டத்தில் நம்ம பாராட்டினாலும் இன்னொரு கட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்களை வந்து சோம்பேறி ஆக்குறீங்க. ஸோ அவங்களுக்கு உள்ள ஒரு ஏக்கத்தை உருவாக்குறீங்க. இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் இந்த மாதிரி செய்துட்டு இருந்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு கிட்டத்தட்ட ஆறு கோடி மக்களை வந்து உங்கள் வீட்டு முன்னாடி நின்னா நீங்கள் என்ன பண்ண முடியும், எப்படி உதவி செய்ய முடியும்? இந்த மாதிரி அதுவும் அதை பண்ணி அதை வீடியோ கவரேஜ் பண்ணி அந்த வீடியோ கவரேஜை வைரலாக்கி எல்லா சேனலையும் போட்டு திருப்பி திருப்பி ராகவா லாரன்ஸை பற்றி பெருமையாக பேசுறது, பாலாவை பற்றி பெருமையாக பேசுறது. பாலாவெல்லாம் வந்து அவரே சம்பாரித்து அந்த பணத்தை செலவு பண்ணால் கூட அது வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி செயல்பாடை வந்து பொதுமக்களுக்கு உதவி செய்கிறத வீடியோ மேக் பண்ணி அந்த வீடியோ மேக் பண்ணி பொதுமக்கள் மனசில் வந்து ஒரு ஒரு தாக்கத்தையும் ஒரு ஏக்கத்தையும் உருவாக்குறது இது ஒரு முட்டாள்தனனா ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல்பாடு அப்படின்னு நான் சொல்லுவேன். தயவு செய்து இதை ஸ்டாப் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணீங்கன்னா பொதுமக்கள் தானே உழைச்சி தானே மேலே வருவாங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி வீடியோ நீங்கள் வைரல் ஆக்குனீங்கன்னா எல்லாருக்குமே அந்த ஏக்கம் வரும். பாலா அண்ணா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாரா, ராகவா லாரன்ஸ் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாரா, சாய் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாரா அப்படின்னு எல்லாருமே வீட்லேயே உட்காந்துட்டு சோம்பேறி ஆவாங்க. இந்த சோம்பேறித்தனத்தை வந்து குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. எங்கே பணம் தேவையோ, எங்கே மருத்துவ செலவுக்கு பணம் தேவையோ, இல்லை எங்கே எஜுகேஷன் ஸ்கூல் எஜுகேஷனுக்கு பணம் தேவையோ, இல்லை காலேஜ் எஜுகேஷனுக்கு பணம் தேவையோ, இல்லை ஒரு ஆர்ட் ஆப்ரேஷனுக்கு பணம் தேவையோ, அந்த மாதிரி இடத்துல போய் உதவி செய்யுங்க. இந்த ஃப்ரிட்ஜு வாங்கி கொடுக்குறது, டிவி வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி அவங்கள ஆடம்பரமான வாழ்க்கைக்கு உள்ளே எடுத்துகிட்டு வந்து அந்த லைஃப்லேயே அவங்கள ஃபிக்ஸ் பண்ணி உட்கார வச்சிடுறது, இது வந்து தவறான ஒரு செயல்பாடு அப்படின்னு நான் சொல்லுவேன். இது முக்கியமாக ஹரிசாய்க்கு வந்து நான் தெளிவாக சொல்கிறது, இது வந்து இந்த மாதிரி எல்லாருமே பண்ண முடியாது. இவங்க ஒரு ஆசையை வதச்சிட்டு போயிடுவாங்க. இந்த ஆசையிலே பொதுமக்கள் நிறைய பேர் ஏங்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் வந்து உதவி பண்ணுவாங்களா, இவங்க வந்து உதவி பண்ணுவாங்களா, அவங்க வந்து உதவி பண்ணுவாங்களான்னு. எப்போ தானாக உழைக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ நம்ம மக்கள் வந்து முழிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி சோம்பேறித்தனம் கொடுத்து கொடுத்து சோம்பேறித்தனத்தை பண்ணி பொதுமக்களை வந்து முட்டாளாக்குறத நிறுத்திடுங்க. ஆல்ரெடி முன்ன கொடுத்தீங்க, அரிசி கொடுத்தீங்க, பருப்பு கொடுத்தீங்க, மிக்சிங் கொடுத்தீங்க, கிரைண்டர் கொடுத்தீங்க, லேப்டாப் கொடுத்தீங்க, டூ வீலர் கொடுத்தீங்க, தாலி செயினை ஃப்ரீயாக கொடுத்தீங்க, பவுடர் இலவசமாக கொடுத்தீங்க, குழந்தைக்கு பால் பவுடர்லேருந்து பெட்டுலேருந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் இலவசமாக கொடுத்தீங்க. நிறைய விஷயம் இலவசமாக கொடுத்து பொதுமக்களை வந்து நம்ம சோம்பேறி ஆக்கிட்டோம். பொதுமக்கள் யாரும் பிச்சைக்காரங்க கிடையாது. அவங்க தன்னம்பிக்கையோட சம்பாரித்து உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அதுக்கு வழியை வந்து வகுத்து கொடுங்க. இதில் சம்பாதிக்க முடியும், எதில் சம்பாதிக்க முடியாது, இந்த தொழிலை செஞ்சால் இதில் சம்பாதிக்கலாம், இதுக்கு அரசாங்கம் வந்து உதவி பண்ணலாம், இல்லை பொது தன்னார்வலர்கள்லாம் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உதவி செய்கிறோம், நீங்கள் சம்பாரித்து நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு அந்த மாதிரி உதவி செய்யுங்க. மக்களை முட்டாளாக்கி ஒரே வாட்டி கெடுத்துறாதீங்க. விஐபிக்கு எந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்குமோ அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். ஒரு சூப்பர் ஸ்டாரோ இல்லை பெரிய பெரிய செலிப்ரேஷன் செலிப்ரிட்டியோ இல்லை நரேந்திர மோடி இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் சிட்டிக்குள்ளே வரும்போது, ரோட்டில் வரும்போது எந்த அளவுக்கு கூட்டம் கூடுமோ அந்த அளவுக்கு இந்த ஹர்ஷா சாய்க்கு வந்து கூட்டம் கூடும். பொதுமக்களுக்கு அந்த அளவுக்கு இவருக்கு வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. காரணம் என்னன்னா, இவர் செய்த நல்ல விஷயங்கள், பொதுமக்களுக்கு செய்த நன்மைகள். ஸோ இவரை வந்து அந்த அளவுக்கு மக்கள் வந்து ஒன்று கூட ஆரம்பிச்சாங்க. ஹர்ஷா ஹர்ஷான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து தெலுங்கானாவிலேருந்து, ஆந்திராவிலேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து, மகாராஷ்டிராவிலேருந்து வரைக்கும் இவரை வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இந்த அளவுக்கு பெரிய லெவல்ல உச்சியில போன இந்த ஹரி ஹர்ஷா சாய்க்கு ஒரு பெரிய தலையில வந்து குண்டு விழ ஆரம்பிச்சிச்சு. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கர்ம வினையிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. யாரு கர்ம வினையிலிருந்தும் தப்பிக்க முடியாது. அந்த அளவுக்கு இவர் தலையில ஒரு பெரிய பாறாங்கல் வந்து விழுந்தது. Arrest warrant. எதுக்கு இந்த அரெஸ்ட் வாரண்ட்? எதனால? இவர் நல்ல விஷயம் தானே பண்ணாரு. சிவாஜி படத்துல மாதிரி கேட்பாங்க டைலாக், என்ன பண்ணீங்க, ஏன் ஜெயிலுக்குள்ள வந்திருக்கிறீங்க அப்படின்னு. நான் நல்லது பண்ண அதனால தான் ஜெயிலுக்குள்ள வந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
என்னப்பா மர்டர் கேஸா?
ம்ஹும்.
ஃபைனான்ஸ் கம்பெனி எதுவும் நடத்தினியா?
இல்ல.
செக்ஸ் படம் எடுத்து நெட்ல விட்டியா?
ஹம். இல்ல.
பின்ன என்னதான் தப்பு பண்ண?
நாட்டுக்கு நல்லது பண்ண.
அப்போ உள்ள தள்ள வேண்டியதுதான்.
இவர் நல்லது பண்ணனால தான் ஜெயிலுக்கு அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க போலீஸ் அப்படின்னு நீங்க எல்லாரும் நம்பிட்டு இருக்கிறீங்க. இல்லை, இது இல்லை உண்மை. இவர் உண்மையிலே என்ன தவறு செய்தாருன்றதை நான் சொல்றேன்.
రైట్?
ఓకే.
ఒకవేళ నాకు తప్పు ఆలోచనలు ఉన్నాయి అనుకుంటే అది నేను నే- నీకు హాని.
కాదు, మీరు.
இருபத்தி அஞ்சு வயசான ஒரு பெண்மணி, ஆந்திராவில் வசிக்கக்கூடிய ஒரு லேடி, ஒரு சின்ன சின்ன சீரியல், சின்ன சின்ன படங்கள்லாம் அங்கே கொஞ்சம் ஒரு அளவுக்கு பிரபலமாக பேசக்கூடிய ஒரு ஹீரோயின். அது மட்டும் இல்லை, பிக் பாஸ் ஓடிடி கன் இந்த பிக் பாஸ் ஓடிடி கண்டெஸ்டண்ட்டாக ஓரளவுக்கு பொதுமக்களுக்கு தெரிஞ்ச தெரியப்பட்ட அறிமுக அறிமுகம் செய்யப்பட்ட ஒரு முகம்தான் இவங்க. ஹர்ஷா கூட ஒரு படம் கூட பண்ணியிருக்கிறாங்க. ஹர்ஷா கூட படம் பண்ணும்போது ஷூட்டிங் ஸ்பாட்லேயே இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கிசு கிசு ஸ்டார்ட் ஆயிருக்கு, ஒரு காதல் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அந்த பெண்ணுக்கு நிறைய ஆசை வார்த்தையெல்லாம் காமிச்சு, உங்க கூட நான் உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் ஹாப்பியாக சந்தோஷமா இருக்கலாம்னு தன்னோட மனசை கலைச்சி அந்த பெண்ணு கூட இவர் பர்சனல் ரிலேஷன்ஷிப்லாம் ஹெவியாக வச்சிருக்கிறாரு. ரொம்ப நாளாக இது அப்படியே தள்ளி போயிட்டு இருக்கு. இவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்ட பிறகு கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னவர் ரொம்ப காலமாக இவர் வந்து காலம் கடத்திட்டு வந்திருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் இவர் அந்த பொண்ணு வந்து கேட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி என்னை கல்யாணம் பண்ண போறீங்கன்னு சொன்னீங்க, இது வரைக்கும் என்னை கல்யாணமே பண்ணாமல் இதே மாதிரி நீங்கள் காலத்தை ஓட்டிட்டு இருக்கிறீங்க, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்கும்போது இவர் ஹரிஷா ஹர்ஷா சாய் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, தன் கூட இருந்த அந்த புகைப்படம், ஐ மீன்ஸ் ஆபாசமாக இருந்த அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வச்சு இவர் பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. என்ன நீ எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணேன்னா இந்த ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் வந்து நான் பொது வலைத்தளத்தில் வந்து வைரல் ஆக்கிடுவேன், அப்புறம் நாளைக்கு உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோவில் இருக்கிறாங்க இல்லையா, இவங்க தான் இந்த கேஸ் இந்த கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை சார்ந்து இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஹர்ஷா ஹர்ஷா சாய் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, தன்னோட வலைத்தளத்தில் வந்து இவர் ஒரு விளக்கத்தை கொடுத்துருந்தாரு. என்னன்னா, இவர் எதிர்ப்பு தெரிவிக்காம இருந்திருந்தாருன்னா அது வேற மாதிரி போயிருக்கும். பட் இவர் எதிர்ப்பு தெரிவிச்சாரு. அந்த எதிர்ப்பு தெரிவித்தது என்னன்னா, இந்த மாதிரி நான் வந்து ரொம்ப செலிபிரிட்டியாக இருக்கிறேன், பொதுமக்கள் முன்னாடி நான் நல்ல பேரும் புகழத்தோடு இருக்கிறேன், படத்தில் நான் வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறேன், என்னை வந்து டார்கெட் பண்ணி என்கிட்ட பணத்தை பறிக்கணும்னு இந்த லேடி வந்து என்னை இந்த மாதிரி ட்ராப் பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து எதிர்ப்பாக தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த பெண் சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்னு ஒரு கண்டென்ட்டா இல்லை இவங்க ரெண்டு பேருமே வந்து கேம் ஆடுறாங்களா அப்படின்றத வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு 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 டவுட் இருக்கு இல்லையா? ஸோ அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு இந்த பெண்ணை கூட்டு போய் மருத்துவ பது பரிசோதனை செய்திருக்கிறாங்க. மருத்துவ பது பரிசோதனை செய்யும் போது மருத்துவ பரிசோதனை செய்யும் போது தெளிவாக தெரிய வரும் இவங்களுக்கும் அவருக்கும் என்ன உறவு இருந்ததுன்னு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே மருத்துவ பது பரிசோதனை இவங்க ரெண்டு பேருமே மருத்துவ பரிசோதனை வந்து கண்டிப்பாக செய்யப்படணும். செய்யப்படும் போது கண்டிப்பாக இதில் ரெண்டு பேரில் யார் குற்றம். ஸோ இந்த மருத்துவ பரிசோதனை செய்யும் போது இவங்க அழைச்சிட்டு போகும்போது ஹாஸ்பிட்டலுக்கு அந்த அளவுக்கு social media வில் இருக்கிறவங்க எல்லாருமே சுற்றிட்டாங்க, ரவுண்டு கட்டிட்டாங்க, இவங்க முகத்தை எப்படியாவது கவர் பண்ணணும் அப்படின்னு. பட் இவங்க முகத்தை கண்டிப்பாக பார்க்க முடியாது, பார்க்கறதுக்கு வாய்ப்பும் இல்லை. ஏன்னா இது ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம். அதனால் வந்து போலீஸாரே வந்து இந்த முகமுடியை காமிக்கல. ஸோ உடனே இதை சார்ந்து நரசிம்புரா போலீஸ் ஸ்டேஷன் ஹைதராபாத்தில் வந்து இவங்க பேரில் கேஸ் வந்து பதிவு செய்யப்படுது. எந்தெந்த செக்ஷனில் இவங்க பேரில் கேஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, நரசிம்ம போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல பதிவில் என்ன இருந்ததுன்னா, செய்யப்பட்ட பாயிண்ட் என்னன்னா, ஹர்ஷா சைட்லேயும் என்னோட சைட்லேயும் ஒரு ப்ரைவேட் பார்ட்டி ஒன்று அரேஞ்ச் அரே அரேஞ்ச் செய்யப்பட்டது. அந்த ப்ரைவேட் பார்ட்டிக்கு ஹர்ஷாவும் வந்திருந்தார், ஹர்ஷாவும் வந்திருந்தார், நானும் வந்திருந்தேன். அந்த ப்ரைவேட் பார்ட்டில் நான் முன்ன பின்ன கூட அவரை பார்த்ததில்ல. அந்த பார்ட்டியில் தான் நான் அவரை சந்தித்தேன், அவரை பார்த்தேன், அவரை மீட் பண்ணி அப்படியே நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே ப்ரைவேட்டாக நாங்கள் வெளியே போக ஆரம்பித்தோம். அவர் படத்துலையும் கமிட் ஆகியிருந்தேன். அது மட்டும் இல்லை, அவருக்கும் எனக்கும் எங்களை மீறிய சில காதல் மலர்ந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்க ஆரம்ப ஆரம்பித்தோம். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்லாம் கமிட்மெண்ட் கொடுத்துருந்தாரு. அதை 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 நம்பி தான் நான் என்னோட என்ன சொல்கிறது, என்னோட பர்சனலாக நான் அவர் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன். இதை சார்ந்து தான் நான் அவர் மேலே ரொம்ப நம்பிக்கையோடு நான் ரொம்ப நாளாக காலம் கடத்தினேன். பட் ஒரு கட்டத்தில் இவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக தெரிவித்தார். அதனால தான் நான் வந்து உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து பதிவு செய்தேன், போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்தேன் அப்படின்னு வந்து தெளிவாக அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ஸோ கிட்டத்தட்ட என்னை ஏமாற்றி கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை என்கிட்ட இருந்து பறிச்சிருக்கிறாரு அப்படின்னு இத்தனை நாளாக நிறையா நில நலத்திட்ட உதவிக்கு அங்கே உதவி பண்ணோம், இங்கே உதவி பண்ணோம், எனக்கு எமர்ஜென்சி, எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், என் அக்கௌண்ட்டில் பணம் இல்லை, உன்னோட பணத்தை கொடு அப்படின்னு கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய் அந்த நடிகை கிட்ட வாங்கி இவர் வந்து சமூக சேவையில் வந்து அந்த பணத்தை யூஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு அந்த கம்ப்ளைண்ட்டில் தெரிவிச்சிருக்குது. Narsinga police station D G P mister Srinivas அவர்கள் இந்த கம்ப்ளைண்ட்ல என்ன குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த டிசிபி என்ன சொல்லிக்கிறாருன்னா, ஹர்ஷா, ஹர்ஷாவோட அப்பா ராதாகிருஷ்ணன், இவங்க ரெண்டு பேர் மேலேயும் section three seventy six and three fifty four இந்த செக்ஷன் பேரில் இவங்க ரெண்டு பேர் மேலேயும் நாங்கள் கேஸை வந்து பதிவு செய்திருக்கிறோம் அப்படின்னு வந்து டிசிபி சீனிவாஸ் வந்து தெளிவாக தெரிவிச்சிருந்தார். இந்த கேஸை பதிவு செய்துட்ட பிறகு நிறைய பேர் social media வுலாம் சீனிவாஸ் டிசிபி கிட்ட கேள்வி கேட்டாங்க. வெயிட் பண்ணுங்க, ஆல்ரெடி நாங்கள் ப்ரொசஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த கேஸை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கிறோம், ஃபர்தர் என்னென்ன டீட்டெயில்ஸ் எங்களுக்கு எவிடன்ஸ் கிடைக்குது, பொண்ணு மேலே தப்பு இருக்கா இல்லை பையன் மேலே தப்பு இருக்குதான்னு நாங்கள் அனலைஸ் பண்ணி தான் சொல்ல முடியும், உடனே நாங்கள் எந்த ரிப்போர்ட்டும் கொடுக்க முடியாது அப்படின்னு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்கிறாரு. இப்போ இப்போதைக்கு ஸோ இப்போதைக்கு போலீஸ் வந்து சாயை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா, இந்த ஹர்ஷா சாயை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்களே, இப்போ போலீஸ் வந்து வேற மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி வேற மாதிரி இன்வெஸ்டிகேஷன்லாம் நடந்துட்டு இருக்கு. இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்த பெட்டிங் கேம்ஸ் இருக்கு இல்லையா, பெட்டிங் கேம்ஸ் எல்லாம் இருக்கு, ஆன்லைன் கேம்ஸுங்கெல்லாம் இருக்கு, கோவால இந்த கேசினோலாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இடத்துலலாம் தன்னோட பணத்தை அங்கே போட்டு அந்த பணத்தை அங்கே டபுள் ட்ரிபிள் பண்ணி அந்த பணத்தை எடுத்து வந்து தான் பொதுமக்களுக்கு வந்து நல்லது செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் சொல்லப்படுது போலீஸ் தரப்புல இருந்து. இன்னொரு தரப்புல இருந்து அவர் என்ன சொல்றாரு, நான் உழைச்ச பணம், நான் யூடியூப்ல உழைச்சி நானா பேசி அந்த பணத்தை நான் யூடியூப்லலாம் நான் நிறைய கண்டென்ட் வீடியோலாம் பண்ணி எனக்கு அது மூலியமா வரக்கூடிய அந்த வருமானத்தை எடுத்து தான் நான் பொதுமக்களுக்கு வந்து உதவி செய்கிறேன், நான் எந்த பெட்டிங்ஸும் எந்த கேம்லையும் நான் வந்து இந்த மாதிரி பணத்தை போட்டு நான் சம்பாதிக்கல அப்படின்னு ஹர்ஷா தரப்புல இருந்தும் தெளிவாக சொல்லப்படுது. இவரோட இன்ஸ்டாகிராம் பேஜை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட fourteen million point four million followers மட்டும் இருக்கிறாங்க. அப்போ எந்த வகையில் இவருக்கு வந்து பொதுமக்கள் சப்போர்ட் இருக்குன்னு நீங்கள் நினச்சி பாருங்க. ஒரு ஜஸ்ட்டு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன வாலிபன், இந்த வாலிபன் பண்ண செய்த செயல்பாடு எத்தனை கோடி மக்கள் இன்னைக்கு இவருக்கு ஃபேன்ஸ் ஃபாலோயிங்காக இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாம். ஈவன் பெரிய பெரிய ஸ்டாருங்களுக்கும் ஒன் மில்லியன் கூட தாண்டாது, அந்த அளவுக்கு தாண்டி போயிட்டு இருக்கிறாரு இவர் ஃபேன்ஸ் ஃபாலோயிங் இன்ஸ்டாகிராமில். சார், நீங்கள் வந்து ஒரு பொண்ணு வந்து இந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு செய்வாங்களா அப்படின்னு நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா, எஸ், நார்த்தில் நிறைய கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு பஸ்ஸில் பயணிக்கும் போது பின்னாடி ஒரு பையன் உட்காந்துட்டு இருந்தான்னு சொல்லிட்டு த ஏதோ கை டச் ஆகிடுச்சு அப்படின்னு அவனை ஈடிசிங் கேஸில் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அவனை நல்லா துவைச்சி உள்ளே போட்டு கடைசியில் வெளியே வரும்போது அவனோட எஜுகேஷன், அவனோட லைஃப் எல்லாமே காலி. அதுக்கப்புறம் அந்த இன்வெஸ்டிகேஷன் செக் பண்ணி பார்த்தாக்கா அந்த பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்ட் பொய்ன்னு அதுக்கப்புறம் நிரூபணமானது.
அதே மாதிரி தேனியில் நர்சிங் மாணவி ஒருத்தர் நர்சிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில். அந்த பொண்ணு வந்து ஒரு புகார் கொடுத்துருந்தாங்க, என்னை ஒரு கேங் என்னை வந்து காரில் தூக்கிட்டு போய் என்னை ரேப் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த கம்ப்ளைண்ட்லாம் இன்வெஸ்டிகேஷன் பார்க்கும்போது தான் அந்த மாதிரி அந்த பொண்ணை யாருமே கடத்த இல்லை, கடத்தவே இல்லை, இவ வந்து மனநிலைமைக்கு எதனா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா அப்படின்னு இந்த பொண்ணை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இவங்களை மனநல துறைக்கு வந்து மாற்றி அவளை வந்து ரொம்ப தீவிரமாக விசாரிக்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து நடக்குது. இதில் வந்து நான் உண்மையா பொய்யா அப்படின்றத வந்து இவங்களோட பர்சனல் கருத்துக்களை வந்து நான் பதிவிடலை. பட் ஓவராலாக இந்த மாதிரி சமூக செய்ய சமூக சேவை செய்கிறவங்க வந்து ஒரு அமைப்பு, ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சு வந்து நிறைய நல்ல திட்ட உதவி, நிறைய ஹெல்ப்புங்கெல்லாம் பண்ணலாம். பட் இந்த மாதிரி வந்து பொதுமக்கள் மனசை வந்து பாதிக்கிற மாதிரி ஒரு ஏக்கத்தை உண்டாக்கி அவங்க வந்து அவங்கள முட்டா முட்டாள ஆக்குறது வந்து எந்த வகையில் இது நியாயம் அப்படின்றத வந்து நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். இன்னும் இதை சார்ந்த நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு வீடியோவில் தெரிவிக்கிறேன். இன்னும் இதோட கேஸ் ஃபைலு ரிப்போர்ட் எல்லாம் எப்படி திரும்புது அப்படின்றத நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு மீண்டும் பார்ட் டூ வீடியோ வந்து போடுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே. நன்றி, வணக்கம். Thank.